வல்லினம் மிகா இடங்கள். தமிழில் சொற்களையும் சொற்றொடர்களையும் எழுதும் பொழுது கருத்திற் கொள்ள வேண்டுவன பற்றி காண்போம். எழுதும் பொழுது சில இடங்களில் வல்லெழுத்துகள் இட், இச், இத், இப் மிக்கு வரும். சில இடங்களில் மிகாமல் வரும். மிக்கு வர வேண்டிய இடங்களில் அவற்றை எழுதாமலும் மிகா இடங்களில் அவற்றை எழுதியும் விடுவதால் பிழை தோன்றும். எடுத்துக்காட்டாக, யானை தந்தத்தால் செய்த பொம்மையை குறிப்பிடும் பொழுது தந்த பொம்மை என்று வல்லினம் மிக்கு எழுத வேண்டும். அவ்வாறு எழுதாமல் தந்த பொம்மை என்று வல்லினம் மிகாமல் எழுதினால் யாரோ ஒருவர் தந்த பொம்மை என்று பொருள் மாற்றம் ஏற்பட்டுவிடும். இது போன்ற பிழை ஏற்படாமல் எழுதிட வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் பற்றிய இலக்கண மரபு மாணாக்கருக்கு தெரிந்திருந்தல் வேண்டும். வல்லினம் மிகா இடங்கள் சிலவற்றை எடுத்துக்காட்டுகளுடன் அறிவோம். ஒன்று. அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: அவ்வளவு பெரிது, இவ்வளவு கனிவா, எவ்வளவு தொலைவு. இரண்டு. அத்தனை, இத்தனை, எத்தனை என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: அத்தனை புத்தகங்களா, இத்தனை தொழில்களா, எத்தனை கருவிகள். மூன்று. வினா பொருள் உணர்த்தும் ஆ, உ, ஏ என்னும் வினா எழுத்துகளின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: அவனா கேட்டான், அவளா சொன்னாள், யாரே கண்டார். நான்கு. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சங்கள் தவிர மற்ற பெயரெச்சங்களுக்கு பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: பெரிய பெண், கற்ற சிறுவன், நில்லாத செல்வம், அழியாத கல்வி. ஐந்து, எட்டு, பத்து ஆகியவை தவிர மற்ற எண்ணுப் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது.
எடுத்துக்காட்டு: ஒன்று கேள், ஒரு பொருள். இரண்டு புத்தகம், இரு பறவை, மூன்று குறிக்கோள், நான்கு பேர், ஐந்து கதைகள், ஆறு கோவில், ஆறு சேர், ஏழு சான்றுகள், ஏழு பிறப்பு, ஒன்பது சுவைகள். ஆறு இரட்டை கிளவியிலும் அடுக்குத் தொடரிலும் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: கலகல, சடசட, நீதரி, பார்பார். ஏழு வியங்கோள் வினைமுற்றுகளின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: கற்க கசடற, வெல்க தமிழ், வீழ்க தண்புனல். எட்டு அஃறிணை பன்மை முன் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: பல பசு, சில கலை, அவை தவித்தன. ஒன்பது ஏவல் வினை முன் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: வா கலையரசி. ஏழு தம்பி, பார் பெண்ணே. பத்து மூன்றாம் வேற்றுமை உருபுகளாகிய ஒடு, ஓடு ஆகியவற்றின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: கோவனோடு கண்ணகி வந்தாள், துணிவோடு செல்க. பதினொன்று செய்ய என்னும் வாய்பாட்டு வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: காணிய சென்றேன், உண்ணிய சென்றாள். பன்னிரண்டு பொதுப் பெயர் உயர்திணைப் பெயர்களுக்குப் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: தாய் கண்டாள், கண்ணகி சீறினாள். பதிமூன்று ஐந்தாம் வேற்றுமையின் சொல் உருபுகளான இருந்து, நின்று என்பவைகளின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: மாடியில் இருந்து கண்டேன், மலையினின்று சரிந்தது. பதினான்கு வினைத் தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: விரிசுடர், பாய்புலி. பதினைந்து உம்மைத் தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: காய்கனி, தாய் தந்தை. பதினாறு அது, இது என்னும் சுட்டுகளின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: அது பறந்தது, இது கடித்தது. பதினேழு எது, யாது என்னும் வினாச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: எது பறந்தது, யாது தந்தார். பதினெட்டு விழித்தொடரில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: கண்ணா பாடு, அண்ணா கேள். பத்தொன்பது வன்றொடர் குற்றியலுகரத்தின் பின் கள், தல் என்னும் விகுதிகள் வரும் பொழுது வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: எழுத்துகள், கருத்துகள், வாழ்த்துகள், போற்றுதல். இருபது இரண்டு வட சொற்கள் சேரும் பொழுது வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: கோஷ்டி கானம், சங்கீத சபா. தமிழறிவோம், பிழை களைவோம். நன்றி.